ரெடிமேடாக வந்து நமக்கு கொக்கோ பவுடர் இருக்குது, மிக்ஸ்டு இருக்குது, dark choclate, white choclate. அது இல்லாமல்
நானே கொக்கோ பவுடர் வச்சு வெஜ் ஆயில் வச்சு பண்ணுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அனிமல் ஃபேட் போட்டு பண்ணுவாங்க. அனிமல் ஃபேட் போட்டோன்னா ஒரு கிலோக்கு மூணு கிலோ ரெண்டு கிலோன்னு பொங்கி வரும்.
ம் ம் ம்
நான் வந்து வெஜ் ஆயிலில் போட்டு பண்ணுறதுனால ஒரு கிலோக்கு ஒரு கிலோ தான் நிற்கும்.
Super super. பரவாயில்லையா? கருப்பு கவுடி
மில்லட்ஸ் லட்டு தான் பார்க்குறீங்களா?
பாக்ஸ் எவ்வளோப்பா?
இல்லை ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் கொக்கோ பவுடரில் பண்ணிட்டு இருக்கேன் மேம் சாக்லேட்.
அப்படியா? சூப்பர்ப்பா.
இது நாங்களே பண்ணுறது. ஃபார்ட்டி ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் பண்ணுறேன். என்ன மாடல் கேட்டாலும் சாக்லேட்ஸ் பண்ணி தருவேன்.
ம்
நேம் போட்டு ஹார்ட் ஷேப்பில் ஒன் வீக்குள்ள ஒன் வீக்கில் சொல்லிட்டீங்கன்னா பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, எத்தனை நாளைக்குள்ளே ஆர்டர் பண்ணணும்? நான் இப்போ வந்து நாளைக்கு பர்த்டேனா எப்போ ஆர்டர் பண்ணணும்?
ஏன்னா திருவள்ளூர் போயிட்டோம். ஃபர்ஸ்ட் சென்னையில் ஒரு இது வச்சுருந்தோம் ஆஃபீஸ் மாதிரி.
ஆமாம், இல்லை இப்போ நேம் சாக்லேட் சொன்னீங்க, அது எங்கே இருக்குது?
திருவள்ளூர் நேம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா full and full heart shape chocolate. இதில் பேக் பண்ணக்கப்புறம் நேம் உள்ளே போட்டிருக்கோம். இது பாருங்க பாக்ஸு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரினா நேம் போட்டு கொடுக்கலாம்.
ஆ
இது வந்து தேங்க்யூன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது அடியில் பேஸ் வந்து dark choclate, இது ஒயிட்டு, சைடில் போட்டிருக்கிறது மேங்கோ சாக்லேட், அதில் அப்படியே போட்டிருக்கோம்.
சூப்பர்.
இதில் என்ன மாடல் ஃபெரரோ சாக்லேட் வந்து ஒரிஜினல் அசல் நட்ஸில் மட்டும் பண்ணுவோம். நிறைய பேர் அசல் நட்ஸில் கேஷு ஆட் பண்ணி பண்ணுவாங்க. நாங்கள் அசல் நட்ஸ்லேயே பண்ணி கொடுப்போம்.
இப்போது ரெடிமேடாக வந்து நமக்கு கொக்கோ பவுடர் இருக்குது, மிக்ஸ்டு இருக்குது, dark choclate, white choclate. அது இல்லாமல்
நானே கொக்கோ பவுடர் வச்சு வெஜ் ஆயில் வச்சு பண்ணுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அனிமல் ஃபேட் போட்டு பண்ணுவாங்க. அனிமல் ஃபேட் போட்டோன்னா ஒரு கிலோக்கு மூணு கிலோ ரெண்டு கிலோன்னு பொங்கி வரும்.
ம் ம் ம்
நான் வந்து வெஜ் ஆயிலில் போட்டு பண்ணுறதுனால ஒரு கிலோக்கு ஒரு கிலோ தான் நிற்கும்.
Super super.
என்னன்னா எங்களோட ப்ராப்ளம்னா டைரெக்டாக சன்லைட்டில் வைக்க முடியாது, அது மட்டும்தான்.
ஆமாம், நார்மலாக அந்த சாக்லேட் அதுதான் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குப்பா. அதுவும் நீங்கள் அந்த ஃப்ளார்லலாம் வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து உள்ள இருக்க சாக்லேட்ஸ் மட்டும் தான் மேம் நான் பண்ணுறேன். மற்றபடி கண்டெய்னர்ஸ்லாம் வெளில தான் வாங்கிட்டு இருக்கோம்.
இல்லை, ஓகே, இது நமக்கு அது அழகாக நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர்ப்பா.